சீர்மரபினர் நல சங்கத்தினருக்கு ஒரே சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி திருச்சியில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் சீர்மரபினர் சங்க மாநில தலைவர் மதுரை தவமணி அம்மாள், மாநில செயலாளர் தேனி அன்பழகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கடலூர் துரைமணி முன்னிலையில் மற்றும் அறுபத்தி எட்டு சாதி சமூகத்தின் தலைவர்கள் மற்றும் அறுபத்தி எட்டு சாதி மக்கள் ஒன்றிணைந்து திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் எதிரில் உள்ள வழிவிடு முருகன் கோவில் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சீர்மரபினர் நல சங்கத்தின் அறுபத்தி எட்டு சாதி சமூகத்தினர் ஒன்றிணைந்து அம்மக்களுக்கு வழங்கப்படும் டிஎன்சி, டிஎன்டி மாநில அரசுக்கு ஒன்று, மத்திய அரசுக்கு ஒன்று என்ற இரட்டை சான்றிதழை ஒரே சான்றிதழாக வழங்க கோரியும் இந்தியா முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
பிரிட்டிஷாரை எதிர்த்ததுனால இந்த அறுபத்தெட்டு ஜாதிக்காரர்களையும் குற்றப்பரம்பரை என்று பிரிட்டிஷ் பிரிட்டிஷார் வச்சாங்க. சுதந்திரத்துக்கு பின்பு எங்களை டீநோட்டிஃபைடு ட்ரைப்ஸ்னு கொடுத்தாங்க. எழுபத்தி ஒம்போதில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அதை டிஎன்சின்னு மாற்றினாங்க. டிஎன்டி இருந்தால் எங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், நிறைய சலுகையெல்லாம் இருந்துச்சு. அதனால் போராடணும். டிஎன்டி தரேன்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லி எடப்பாடி டிஎன்டியை கொடுத்தாரு. மத்திய சர்க்கார் வேலைவாய்ப்புக்கு மட்டும் கொடுத்து மாநில சர்க்காருக்கு டிஎன்சின்னு வச்சுட்டு போயிட்டார். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து தேர்தலில் நான் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டிஎன்டி கொடுக்குறேன் உறுதிமொழி கொடுத்தார். உறுதிமொழி கொடுத்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் உதவி பண்ண பண்ணுறேன்னு சொல்கிறாரு ஸ்டாலின் ஐயா. விவசாயிகளுக்கும் பண்ணுறது கிடையாது, இந்த சீர்மரபினர்களுக்கும் பண்ண மாட்டேங்கிறார். அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும்? ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க. வர்ற எலெக்ஷன் பாராளுமன்ற எலெக்ஷனில் என்ன நடக்குன்னு அவர் நினச்சி கூட பார்க்க முடியாது. கட்சி மட்டும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிச்சிட முடியாது. இந்த சீர்மரபினர் மக்களும் சப்போர்ட் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும் தேர்தலில். எடப்பாடியார் வந்து எங்களுக்கு இந்த டிஎன்டி சர்டிஃபிகேட் தரனால தான் தோற்று போனார் சவுத்தில் பூரா எல்லா மாவட்டத்துலேயும். அதே ஒரு சூழ்நிலை ஸ்டாலினுக்கு வரக்கூடாது என்று நாங்கள் எண்ணு எண்ணுகிறோம். எங்களுக்கு டிஎன்டி சர்டிஃபிகேட்டை ஐயா ஸ்டாலின் ஐயா கொடுக்கணும். அதே போல் ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும். இப்போ நார்த் இந்தியாவில் பூரா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துகிறாங்க. எடுத்து எங்களுக்கு உரிய பங்கை அளிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கி நடத்துகிறோம். இது மட்டும் இது இது வந்து இப்போ உதாரணத்துக்கு முன்னாடி நடத்துகிறோம். இந்த ஒரே மாதத்தில் நடவடிக்கை எடுக்கலைன்னா தேசிய நெடுஞ்சாலையில் ஆயிரக்கணக்கான டிராக்டர்ஸ், ஆயிரக்கணக்கான பொது மக்களை வச்சு திரட்டி ரோடு மறியல் பண்ணுவோம். தமிழக சர்க்காருக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா எங்கள் போராட்டத்தில் நீங்கள் என்ன கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணீங்க பண்ணுங்க, அதை பற்றி வேணாங்கிற. நாங்கள் பிரிட்டிஷாரை நாங்கள் எதிர்த்து போட்டி போடாதான் பிரிட்டிஷார் எங்களை குற்ற பரம்பரைன்னு மாற்றினா, இப்போ அது மாதிரி நீங்கள் நாங்கள் போகிறோன்னா எங்கள் மேலே கேஸ் ஏட்டு போட்டு ஜெயிலுக்கு போன சொன்னாலும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டிஎன்டி ரெண்டு கோடி மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனைக்காக நடக்கிறது. எங்களது குழந்தைகள் எழுபத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட மூணு ஜெனரேஷன் பாதிக்கப்பட்டுருச்சு. அடுத்த ஜெனரேஷன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் சென்ற ஆட்சியை ஆட்சியிலிருந்து தூக்கினோம். அதை பார்த்து தான் ஸ்டாலின் ஐயா வந்து ஆலங்குளத்தில், தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வாக்குறுதி கொடுத்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இன்னமும் போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஐயா சொன்ன மாதிரி இந்த மாதத்திற்குள் எங்களுக்கு இந்த ஜாதி சான்று, ஒற்றை ஜாதி சான்றும் மாவட்ட வரைமுறை இல்லாமல் ஒரே அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கும் ஒரே ஜாதி சான்று கொடுக்கணும். மாவட்ட வரைமுறை வைக்கக்கூடாது. அப்படி வச்சு டிஎன்டி மக்களை கணக்கெடுத்து எங்களுக்கு உடனடியாக உடனடியாக நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக நேஷனல் ஹைவேஸில் நாலு நாள் ஆனாலும் எந்திரிக்க மாட்டோம். எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா தான்.